Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால் APJ Abdul Kalam. ஆமாங்க, அப்துல் கலாம் ஐயா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்துல் கலாம் ஐயாவை பற்றி ஷார்ட்டாக சொல்லணும்னு சொன்னால் விண்வெளி நாயகம்னு சொல்லலாம், கனவுகளின் வீரன்னு சொல்லலாம். இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அவரது சிறுவயது போராட்டத்தின் தொடக்கமாகவே இருந்துச்சு. அப்துல் கலாம் அவர்கள் 15 அக்டோபர் 1931 தமிழகத்தின் ராமேஸ்வரம் என்ற அழகான ஊரில் தான் பிறந்தாங்க. அவரது குடும்பம் செல்வமும் சௌகரியமும் கூடிய குடும்பம் கிடையாது. அவரது அப்பா ஒரு படகு உரிமையாளர், அம்மா ஒரு நார்மலான ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஆனால் அப்துல் கலாம் அவங்க பள்ளி காலத்திலேயே காலையில் செய்தித்தாள்களை விற்றுட்டு மாலையில் படிச்சுட்டும் வந்துட்டு இருந்தாங்க. அவரது வாழ்க்கை நமக்கு சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், வெற்றி என்பது பிறப்பால் உருவாவதே அல்ல, முயற்சியால் உருவாவதே ஆகும். அப்துல் கலாம் அவங்க ரொம்ப நல்லா படிக்கிற ஆளெல்லாம் கிடையாதுங்க. நார்மலாக படிக்கிற நார்மலான ஸ்டூடெண்ட் தான். அப்படி அவங்க இருந்தாலும் அவங்களுக்கு கணிதமும் அறிவியலும் ரொம்ப பிடிச்ச பாடம். எப்போதும் கனவு கண்டவர். அவர் சொன்னதை மறக்கவே முடியாது. நீ உறங்கும்போது காண்பது கனவு அல்ல, உறங்க விடாததே உண்மையான கனவு. நீ உறங்கும்போது காண்பது கனவு அல்ல, உறங்க விடாததே உண்மையான கனவு. அவர் பொறியியல் படித்து ISROவில் பணியில் சேர்ந்தார். இந்தியாவின் ஏவுகணை தந்தையும் ஆனார். SLV-3 எனப்படும் இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஏவுகணை ஏவுதலில் முக்கிய பங்களிப்பு செய்தவர். அதன் பிறகு DRDOவில் பிருத்திவிக் அக்னி போன்ற ஏவுகணைகளை இந்தியாவுக்கு பரிசளித்தவர். அதனால தான் மிஷன் மேன் ஆஃப் இந்தியா என்ற பட்டம் கிடைச்சது அவங்களுக்கு. அவர் நம்பியது உண்மையான போராட்டம் துவங்கும் இடமே வெற்றியின் தொடக்கம். உண்மையான போராட்டம் துவங்கும் இடமே வெற்றியின் தொடக்கம். 2002 தொடக்கம் 2007 வரை இந்தியாவின் மக்கள் குடியரசுத் தலைவரானவர். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவருமானார். அப்துல் கலாம் ஐயாவுக்கு மாணவர்கள்னா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு பெரிய ராஜபவனும் வேண்டாம், பெரிய வரவேற்பும் வேண்டாம். அதனால தான் அவர் மக்கள் குடியரசுத் தலைவர். உயர்ந்த பதவி, உலகம் முழுவதும் மரியாதை இருந்தாலும் எளிமையை விட்டு கொடுக்கவில்லை. வீடுகளோ சொத்துக்களையோ ஒன்றுமே சேர்த்துக்கொள்ள இல்லை. அறிவும் மனித நேயமும் மட்டும்தான் அவர் சொத்து. அவர் கூறிய வரிகள்: சூரியனைப் போல ஒளிர வேண்டுமானால் முதலில் அவனைப் போல எரிய வேண்டும். சூரியனைப் போல ஒளிர வேண்டுமானால் முதலில் அவனைப் போல எரிய வேண்டும். 27 ஜூலை 2015 மாணவர்களிடம் பேசிக்கொண்டிருக்கும் அந்த டைம்லேயே இதய துடிப்பு நின்று நித்திரையும் கொண்டார்.
கல்விக்காக வாழ்ந்த அவர் கல்விக்குள் இறந்தார். அவரது கடைசி செய்தி, கடைசி மூச்சு வரை கற்றுக்கொண்டிருங்கள். இளைஞர்களுக்காக அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது, பெரிய கனவு காணுங்கள், கடினமாக உழையுங்கள், நல்ல உள்ளத்துடன் நடங்கள், முயற்சியை ஒருபோதும் கைவிடாதீர்கள். இறுதியில் உன் நம்பிக்கைதான் உன் வெற்றியின் ரகசியம். இதோட அப்துல் கலாம் ஐயாவோட சின்ன ஸ்டோரி முடியுது. இன்னொரு நல்ல ஸ்டோரியில் நம்ம எல்லாரும் மறுபடியும் மீட் பண்ணலாம்.